Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Mom's Yummy Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் டேஸ்டியான அத்தோ சூப், வாழைத்தண்டு சூப் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? அதுக்கான இன்க்ரீடியன்ஸ் ஃப்ரண்ட்டில் ஆட் பண்ணியிருக்கேன், பார்த்துக்கோங்க. கடாய் சூடானதுக்கப்புறமா ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆயில் சூடானதுக்கப்புறமா ஆனியன் ஆட் பண்ணிக்கோங்க. இடித்து வச்ச வெள்ளைப்பூடை ஆட் பண்ணிக்கோங்க. இடித்து வச்ச இஞ்சி ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுருங்க. தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறமா வாஷ் பண்ணி வச்ச வாழைத்தண்டையும் ஆட் பண்ணிக்கோங்க. மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. சில்லி ஃப்ளேக்ஸ் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுருங்க. நீங்கள் நான் 1 கப் வாட்டர் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு குவான்டிட்டிக்கு தகுந்தாப்புல நீங்கள் வாட்டர் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். அப்புறமா விசில் போட்டு ஒரு 3 விசில் வேக வச்சுருங்க. கடலை மாவு வாட்டரோட மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம், அதை இதோட ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அப்புறமா பொரிச்ச ஆனியன் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக மல்லியலை ஆட் பண்ணிக்கோங்க. நம்மளோட டேஸ்டியான வாழைத்தண்டு சூப் ரெடி. இது பர்மாவில் ரொம்ப ஃபேமஸ். அத்தோவோட சர்வ் பண்ணுங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். Thank you. Subscribe for more.